இலவச காய்கறி திட்டத்தை செயல்படுத்த விரும்பும் மஸ்ஜித் சேவை குழுவினர் இந்த வீடியோவில் உள்ள வழிமுறைகளை பின்பற்றவும். மஸ்ஜித் நிர்வாகம் செய்ய வேண்டிய முன்னேற்பாடுகள். பாங்கு சொல்வதற்கு மட்டுமல்ல, மஸ்ஜித் ஒலிபெருக்கி அனைத்து சமுதாய மக்களுக்கும் உதவுவதற்காக தான் என்பதை நிரூபிக்கும் வகையில் ஒலிபெருக்கி மூலம் அழைப்பு கொடுக்கவும். எம் எஸ் கே என்பது நாளைய வரலாறு. எனவே ஆவணப்படுத்துங்கள். வீடியோ புகைப்படம் எடுக்க தயங்காதீர்கள். வரிசையில் நிற்பவர்களுக்கு மட்டும் வழங்குங்கள். ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனி வரிசை. வரிசையில் நின்றும் காய் வாங்காதவர்களுக்கு அடுத்த முறை முன்னுரிமை தாருங்கள். அனைத்து சமுதாயத்தினருக்கும் அன்புடன் வழங்குதல். அவர்கள் நம்மிடம் வாங்க வந்தவர்கள் அல்ல, இம்மையிலும் மறுமையிலும் நன்மைகளை கொடுக்க வந்தவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று பிரியங்கா நகர் பகுதியில், பிஎன் ரோடு பிரியங்கா பிரியங்கா நகர் பகுதியில் திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் வியாபாரிகள்ட்ட காய்கறிகள் வந்து ஏ- ஏராளமாக வாங்கிட்டு வந்து இந்த பகுதியில் நம்ம வந்து அல்நூர் மஸ்ஜித் சேவைக்குழு சார்பாக இங்கே உள்ள அனைத்து சமுதாய மக்களுக்கும் காய்கறிகள் கொடுத்துருக்குறோம். இந்த காய்கறி அனைத்து சமுதாய மக்களுக்கும் கொடுத்ததுனால எல்லாருமே மன மகிழ்ச்சியோட வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. மதங்களை கடந்து நம்ம பள்ளியில வந்து எல்லாரும் நீங்க சேவைகள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க நம்ம நம்மளுடைய அல் மஸ்ஜித் நூறுடைய சேவைக்குழுடைய பணிகளையும் பாராட்டி போயிருக்காங்க. இவங்க எல்லாருமே இந்த அல்நூர் ம- பிரியங்கா நகர் அல்நூர் மஸ்ஜிதோடைய சேவை சேவைக்குழு நிர்வாகிகள் மற்றும் சேவகர்கள் இருக்காங்க. நாம இந்த காய்கறி கொண்டு வரதுக்கு முன்னாடியே மக்கள்கிட்ட கொண்டு போய் இந்த விஷயத்தை சேர்த்துட்டாங்க. இன்னைக்கு நம்மளுடைய அல் அல்நூர் மஸ்ஜித் சேவைக்குழு சார்பாக நாங்கள் அனைத்து சமுதாய மக்களுக்கும் காய்கறி கொடுக்குறோம், நீங்க வீட்டுல இருந்து வரும்போது எல்லாம் பைகளை கொண்டு வந்துருங்க அப்படின்னு அவங்க மன மகிழ்ச்சியோட வந்து காய்கறி வாங்கி வாங்கிட்டு சென்றாங்க. இந்த காய்கறிகளை வாங்கிட்டு போகும்போது அவங்களுடைய முகத்துல நம்ம ஒரு மகிழ்ச்சியை பார்க்க முடியுது. இதன் இதன் அடிப்படையில் வந்து இந்த சேவைகள் வந்து உலகம் பூரா அந்த சேவைகள் தொடரணும். மக்களுடைய மகிழ்ச்சியை நம்ம பார்க்கும்போது இந்த சேவைகள் நம்ம செய்யும் போது நமக்கு ஒரு பிரியம் இருக்குது. இந்த சேவைகள் செஞ்சதோட திருப்தி நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி இந்த திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு ஐம்பத்தி ரெண்டு பள்ளிகள் அந்த சேவைகள் வந்து செய்- செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்து பின்ன பிஎன்னோட பிரியங்கா செஞ்சது வந்து சிறப்பாக இருந்தது. நம்ம காய்கறி கொண்டு வரதுக்கு முன்னாடியே ஒரு ஒருங்கிணைப்பா வந்து மக்கள் இந்த சேவைக்குழு நிர்வாகிகள் மற்றும் சேவைகள் எல்லாம் வந்து தயாரிப்பா வந்துட்டாங்க. காய்கறிகளை வண்டியில இருந்து நமக்கு இறக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இறக்கி மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இந்த விஷயத்தை சேர்த்தோம்னா காய்கறி வரதுக்கு முன்னாடியே எல்லா மக்களும் வந்துட்டாங்க. பள்ளிக்கிட்ட வந்து எல்லாருமே வந்து கூடி நம்ம வண்டி வரும்போது நம்ம அதை பார்க்க முடிஞ்சது. மக்கள் ஒவ்வொருத்தரா சார சாரையா நடந்து பள்ளிக்கு வந்தாங்க. இந்த சமுதாய மக்களுக்கும்
பலனடைஞ்சிருக்காங்க. ஒரு காய்கறி கூட வேஸ்ட் ஆகலைங்க. அனைத்தும் எல்லா மக்களுக்கும் திருப்தி, அனைத்து மக்களுக்கும் போய் சேர்ந்துருச்சு. இதுல மதிய சேவை குழுக்கு இந்த சேவை தொடரணும். எல்லா பள்ளியிலும் இதை சேவை செய்யணுங்கிறது எங்களுடைய துவா. இன்ஷா அல்லாஹ்.
உலகம் பூரா இந்த சேவைகள் வந்து தொடரணும். அதே மாதிரி தென்னம்பாளையம் மார்க்கெட் வியாபாரிகளுக்கு நாங்க பெருவாரியா வந்து துவா செய்- செய்து கொள்கிறோம்.
இந்த காய்கறி வழங்கிய அனைத்து வியாபாரிகளுக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
மஸ்ஜிதுகள் மூலமாக மக்கள் பணியாற்றிட, மதங்களை தாண்டி மனித குலத்திற்கு உழைத்திட, பல்வேறு சமூக சேவைகளுக்கு தலைமை ஏற்க வாருங்கள். அன்புடன் அழைக்கிறது மஸ்ஜித் சேவை குழு. எங்கள் சேவைகளை காண மஸ்ஜித் சேவை குழு யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். எங்களை தொடர்பு கொள்ள ஒன்பது எட்டு நான்கு ரெண்டு ஏழு ரெண்டு ஐந்து ஏழு எட்டு பூஜ்ஜியம். SUBSCRIBE MSK மஸ்ஜித் சேவை குழு.